ஆடி கார்ல போறவங்க கூட நம்ம குதிரையில போகும்போது நின்று நம்ம பார்ப்பாங்க.
அவரே பார்த்து. ம்.
ஏன்னா கோடிக்கணக்கான கார்ல போறவங்க கூட குதிரை ஒரு அஞ்சு லட்ச ரூபா குதிரையில போகும்போது நின்று பார்ப்பாங்க.
சரி, இப்போ புதுசா ஒரு ஆள் எனக்கு குதிரை வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, அவங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சிருக்கணும்?
சரிங்க. நிறைய ஜாதகம் பார்த்தா பொண்ணே பாக்குறோம்.
ஆ
லவ் பண்ணி கூட்டுது நானும் லவ் மேரேஜுங்கண்ணா, எந்த ஜாதகமுமே பார்க்கல, நல்லா தான் இருக்கும்.
ஆ
பார்த்தீங்கன்னா முடி இறங்கும்.
ஆமா, உழுது.
இது ரெகுலராகவே விழும்.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் குருநாதசாமி கோயில் சந்தைக்கு வந்திருக்கிறோம். இதுல அஞ்சு நாள் நடக்கு. இதுல வந்து ஆடு, மாடு, கோழி, குதிரை, அப்புறம் விவசாய சம்பந்தமான எல்லா பொருளும் இருக்கு. சின்ன பொருள்ல இருந்து பெரிய பொருள் வரைக்கும் இருக்கு. டிராக்டர் முத கொண்டு வச்சிருக்கிறாங்க. சந்தை கோலாகலமா நடந்துகிட்டு இருக்கு. இப்ப அண்ணனை சந்திச்சிருக்கிறோம். குதிரையை வந்து அழகா டான்ஸ் ஆட வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு சந்தையிலே எல்லாத்தையும் கவர்ந்த நபர்னா அண்ணன் தான். இப்ப அண்ணன்ட்டு அந்த குதிரை வளர்ப்பு பத்தியும் எப்படி இதை டான்ஸ் ஆட வச்சாங்க, அதுல என்ன பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, குதிரைகள் பத்திய சுவாரஸ்யமான தகவலை இப்ப கேட்க போறேன். இது கண்டிப்பா நீங்க பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அண்ணே வணக்கம். அண்ணே அண்ணா உங்க பேரு, இந்த இடத்தோட முகவரி சொல்லுங்க, உங்களை பத்தி ஒரு அறிமுகப்படுத்திக்கோங்க.
அண்ணா வணக்கங்க. அண்ணா நான் என் பேர் கார்த்திங்ண்ணா. நான் சேலத்துலேருந்து வந்து கண்ணங்குறிச்சிலேருந்து வந்திருக்கோம்.
ம்
இந்த சந்தை பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான சந்தைங்கண்ணா.
ம்
ராஜாக்கள் காலத்துலேருந்து நடந்துட்டு இருக்கு.
சரி.
ஒரு அஞ்சு நாள் சந்தைங்கண்ணா. அது அஞ்சு நாள்ல மெயினாக இந்த குதிரைக்காரங்க எல்லாரும் ஒட்டுக்கா மீட் பண்ற இடம் எங்களுக்கு.
ம் ம்
அதுக்கு மேற்கொண்டு இதுக்கு சேல்ஸுக்காக வராங்க, ஷோவுக்காக எங்களை மாதிரி ஷோவுக்காக வராங்க, குதிரை வாங்குறதுக்கு நிறைய பேர் வராங்க.
ம் ம்
நம்ம தமிழ்நாட்டில் ஸ்பெசிஃபிக்காக இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடங்க.
இல்ல குதிரைக்குன்னே த தமிழ்நாட்டுல தான் நடக்குது அப்படிங்காங்களா?
ஆமாங்கண்ணா, விஜயமங்கலம்னு ஒன்று நடக்குது இங்க மெயினுங்கண்ணா.
ம் சரி. ம்
ஏன்னா ராஜாக்களே வந்து குதிரையை வந்து வாங்கி மாத்திரத்துக்கு இந்த இடம் யூஸ் பண்ணிருக்காங்க.
அப்படியா?
ஆமா, குருநாதசாமி கோயிலில் தான்.
சரியா.
இப்போ அதே இப்போ தொடர்ந்து இப்போ எங்களை மாதிரி ஆளுங்க நாங்கள் அந்த இது வந்துருக்கோம்.
இப்போ நீங்க எத்தனை குதிரைகள் கொண்டு வந்திருக்கீங்க? உங்க குதிரைகள் அல்லது நண்பர்களை அறிமுகப்படுத்துங்க.
ஆ எங்க இவனுக்கு அஞ்சு பேர் வந்திருக்கானுங்கண்ணா.
சரி, அறிமுகப்படுத்துங்களேன்.
அஞ்சு பேரும் ஒவ்வொரு வெரைட்டி, ஒவ்வொரு பேர் இருக்கு. நான் இவர் பேர் ருத்ரங்கண்ணா.
ருத்ரன்.
ருத்ரன்.
சரி.
இவர் குஜராத் மாநிலத்துல நாங்கள் எடுத்துட்டு வந்தோம். இவர் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக ஆடுவார் டான்ஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமா ஆமா.
தமிழ்நாட்டில் இந்த குதிரை தான் மெயினாக ஒரு மாதிரி டிஃப்ரெண்டாக ஆடுற குதிரைங்கண்ணா.
ம் டிஃபரெண்ட்னா எல்லா குதிரையும் ஆடுது, டிஃபரெண்ட்னா நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நிறைய குதிரை வச்சிருக்காங்க. இந்த காலை மாற்றி மாற்றி வச்சு ஆடுறதுங்கண்ணா.
ஆ ஆ
அப்புறம் பின்னாடி எகிரி உதைக்கும், ஃபுல்லாக எகிரும்.
ம் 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 இது எல்லாம் நீங்க ட்ரைனிங் கொடுக்குறீங்களா இல்ல ட்ரைனிங் கொடுத்தே கொண்டு வரீங்களா?
அப்புறம் தலையை மட்டும் சொன்ன ஆட்டம், ரெண்டு மூணு விதமாக ஆடுங்கண்ணா. ஆனால் இல்லை, சிம்பிளாக அங்கே பழக்கியிருப்பாங்க.
சரி,
மோஸ்ட்லி நாங்கள் தான் வந்து எல்லாமே ட்ரைன் பண்ணிக்குவோம்.
பண்றீங்க.
எங்களுக்கு அப்டேட் ஆகி எது எது ஓகே ஒத்துக்குதோ அது அப்படியே நாங்கள் வந்து இது வந்து.
அறிமுகப்படுத்து.
இவர் பேர் ஜாக்குங்கண்ணா.
ஜாக்.
ஜாக்.
ம்
இவர் வந்து ஒரு ஒன்றரை வயசு குட்டியில் நாங்கள் வாங்கினோம்.
சரி.
மகாராஷ்டிராவில் அக்லுச்சிங்கிற ஒரு சந்தையில் வாங்கிட்டு வந்தோம்னா எல்லா ட்ரைனிங்குமே எங்கிட்ட தான் கற்றுக்கிட்டான்.
ம்
இவன் வந்து சாரட்டில் போவான், டான்ஸ் ஆடுவான், ரைடிங் போவான், எல்லா தொழிலும் உனக்கு தெரியுங்கண்ணா.
ம்
ரொம்ப செல்ல புள்ள எங்கள் செட்டில்.
சரி.
ஆனால் இவர் பேர் வெற்றி.
வெற்றி. ஆ
ஆமாங்க, வெற்றி அவ்வளோ ஸ்பீடாக ஆடுவான், போடுற சாப்பாட்டுக்கு மீறி வேலை செய்வான். அந்த மாதிரி ஆள், ரொம்ப நன்றி விசுவாசமான ஆள்.
ஆ இதுல எத்தனை ஃபீமேல் கிடக்கு, எத்தனை மேல் கிடக்கு?
அண்ணா எல்லாமே மேலுங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இல்ல மேல் தான் பயன்படுத்தணுமான்னு கேட்கிறேன்.
ஆமாண்ணா, அந்த ஃபீமேல் வந்து அப்பப்போ ஹீட்டுக்கு வந்துடும், அதாவது பருவத்துக்கு வந்துடும்.
சரி.
பருவ காலத்தில் தொழில் நம்ம கூட வந்து அப்டேட் ஆவாங்க.
ம்.
இலக்கு பண்ண ஆரம்பிக்கும். அதனால நம்ம மோஸ்ட்லி இந்த மாதிரி ஃபீல்டு தொழிலுக்காக கெடா குதிரை மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. இவர் பேர் அசுரங்கண்ணா.
அசுரன்.
ஆமாண்ணா, பேருக்கு தகுந்த மாதிரி தொழில் பண்ணுவாப்புல.
ஆ
எழுந்து அந்த ரெண்டு காலை நடக்கிறது பார்த்துருப்பீங்க நீங்க.
ஆமா பார்த்தேன்.
ரெண்டு காலை நடக்கிறது ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆனால் டயர்டாகவும் ஆடுவாப்புலண்ணா. அந்த மாதிரி ஆளு.
ம்.
இவர் பேர் ராவணன்.
ராவணன்.
ஆமாண்ணா.
ராவணன் ஸ்பெசிஃபிக்கா பேர் வச்சிருக்கீங்களே, ஏதோ சிறப்பு இருக்கா ராவணனுக்கு?
இல்லைண்ணா, இவர் கொஞ்சம் டெரரான பீஸு.
ஆ
எங்களை மட்டும் தான் ஒத்துப்பான், வேற யாரையும் ஒத்துக்க மாட்டான். ரெண்டாவது இவர் வந்து மேட்டிங் பர்பஸுங்கண்ணா.
ஆ
இன்னொன்று இது பஞ்ச கல்யாணிங்கண்ணா.
பஞ்ச கல்யாணி அப்படிங்கிறதுக்கு ஏதோ சிறப்பு இருக்கா?
ஆமா, குதிரையில வந்து பஞ்ச கல்யாணிங்கிறது ரொம்ப ஒரு இதுங்கண்ணா.
ம்
எப்படின்னா வந்து ஷெட்ல வந்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
ரொம்ப விரும்பி வாங்குவாங்க இது.
இல்ல பஞ்ச கல்யாணி அப்படிங்கிறதுக்கு ஏதோ ஸ்பெசிஃபிக்கா அடையாளங்கள்.
ஏன்னா பஞ்சம்னா ஃபுல் பிளாக்கு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு ஒயிட்டு பஞ்சம்.
சரி, அஞ்சு அஞ்சுங்கிறது பஞ்சம். ஆ பஞ்ச கல்யாணி.
அதனால இது பஞ்ச கல்யாணின்னு சொல்லுவாங்க. மேலு ஃபீமேல் எல்லாத்துக்கும்.
சரி.
இன்னொன்று சுழி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பத்து சுழி. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி ரொம்ப சுழி தான் பார்ப்போம்.
ம் ம்.
தப்பு சுழி மாறி இருந்தால் அது வாங்க மாட்டாங்க. ரெண்டாவது இவர் வந்து கிராசிங் மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இனப்பெருக்கத்துக்காக.
சரி, இப்போ இப்போ இந்த அஞ்சு குதிரைகள் கொண்டு வந்திருக்கிறீங்க, இதெல்லாம் என்ன ரகத்தை சேர்ந்தது?
ஆமாம்.
இந்த ரெண்டு மூணு ரகம் சொல்றாங்கல்ல.
ஆனால் இவங்க வந்து ஃபுல்லாகவே காத்தி வருதுண்ணா.
ஆ
நம்ம பக்கம் காட்டுவாடின்னு சொல்லுவோம்.
ஆ காட்வாடி, இன்னொன்னு மார்வாரி.
காட்டுவாடி மார்வாரி இது.
இதை மன்னர்கள் பயன்படுத்துறதும் சோல்ஜர்ஸ் பயன்படுத்துறதும் அப்படி ஏதோ வகைப்படுத்துறாங்களே.
ஆனால் காட்டுவாடி வந்து மோஸ்ட்லி ஜோசர் யூஸ் பண்ணதுங்கண்ணா.
ம்.
மன்னர் அதாவது ராஜாக்கள் மார்வார் தான் யூஸ் பண்ணது.
இது ரெண்டுக்கும் எதுவும் அடையாளங்கள் இருக்கா?
நிறைய இருக்குண்ணா. அந்த காது ப்ரொஃபைலு, இந்த முகம், அந்த எம் டைப்ல வரும்ண்ணா காது.
ஆ காது எப்படி இருக்கும்னு சொல்லுங்களேன். இப்படி ஒட்டினாப்புல இருக்கும்ண்ணே.
ஆமாண்ணா
இந்த காது வந்து ரெண்டும் ஒட்டினாப்புல இருக்குண்ணே.
ஆமாண்ணா. இப்படி அது ஒரு மாதிரி பார்க்கக்குள்ள ஃபுல்லாக காது வந்து எம் டைப்ல வரும்.
சரி. ம்
முகம் பார்த்தீங்கன்னா மான் மாதிரி வரணும் ஃபுல்லாக கூரா.
ம்.
இவன் கொஞ்சம் ப்ராடாக இருக்கும், நல்லா பார்த்துருப்பீங்க.
ஆமா. ஆ
இவனுக்கு பாருங்க கூரா வருங்க.
ம் ம் ம்
இந்த கழுத்து ப்ரொஃபைலும் கழுத்து ஃபுல்லாக வளைஞ்சு வருங்க, மயில் மாதிரி கழுத்து வருங்க.
ம். கொஞ்சம் நீளமா இருக்கும்.
ஆமாம், இந்த ரைடிங் பர்பஸுக்கு இது நல்லா இருக்கும். குதிரை ஸ்லிப்பாகி விழுவாதுங்க.
ஓஹோ.
அதனால ராஜாக்கள் வந்து இது ரொம்ப மெயினாக யூஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த குதிரைகள் பராமரிப்பை பத்தி சொல்லுங்களேன்.
குதிரை பராமரிப்பு ரொம்ப ஒரு கடினமான ஒரு இதுதான்.
ஏன்னா நம்ம பொதுவாகவே ஆடு மாடு இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் வீட்டில் வளர்க்குறது.
ஆமாங்க.
இது ஸ்பெசிஃபிக்காக இதை எப்படி பராமரிக்கிறது?
ஆனால் இவங்க வந்து ஹியூமன் மாதிரிங்கண்ணா.
ம்
ஒரு டைம் இன்டேக் சாப்பிட்டுட்டா அப்படியே ஜீரணம் ஆகி தான் வெளியே வரணும்.
ம்
மீதி ஆடு மாடு ஒட்டகம் எல்லாமே அசைப்படிக்க தன்மை இருக்குது.
ம் ம் ம்
இவங்களுக்கு அது இல்லை. அதனால் ஃபுட்டு வந்து நம்ம எந்த அளவுக்கு பண்ணுறோமோ அதை விட நல்லா கொடுக்கணும்.
ம்
ரெண்டாவது இன்னைக்கு இருக்குன்னு சொல்லி சேர்த்தியும் கொடுக்கக்கூடாது, குறைச்சும் கொடுக்கக்கூடாது.
ம்
குவான்டிட்டி ஒரே லெவலில் மெயின்டைன் பண்ணணும்.
ம்
டெய்லியுமே ரெகுலராக வந்து மெயின்டைன் பண்ணி ஆகணும்.
ம்.
நம்ம ஒரு நாள் மாட்டை கூட ஒரு குறையில கட்டிட்டு இருக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். இதை அப்படி பார்க்க முடியாது. இந்த நாலு கொல்லாமும் க்ளீன் பண்ணணும் தூக்கி டெய்லியுங்க.
டெய்லியா?
இல்லை அதில் வந்து பூச்சி புழு வச்சிருவோம்னா அது வச்சு குழம்பு அடிட்டோம்.
ம். ஆ ஆ. ம்.
மெயின் இவங்களுக்கு வந்து குழம்பு கால் எல்லாம் தான் மெயின். இருந்தால் தான் இவங்க எல்லாரும் யூஸ் பண்ண முடியும்.
சரி.
ரெகுலராக பார்த்தாங்கன்னா உடம்பு ஃபுல்லாகவே வந்து இரும்பு கராருன்னு சொல்லுவோம். இதை எடுத்துட்டு வந்து அதை வந்து போட்டு ஃபுல்லாக மசாஜ் பண்ணுவோம்னா ரெகுலராக நிறைய இருக்குன்னு வைங்களேன்.
ம் ம். ஆ ஆ.
அதனால தான் குதிரை வந்து மோஸ்ட்லி இதை வந்து இப்படி போட்டு ஃபுல்லாக அப்படி தேய்க்கணும்னா
ம் ம்.
பார்த்தீங்கன்னா முடி இறங்கும்.
ஆமா, உழுது.
இது ரெகுலராகவே விழும்.
ம் ம்
நம்ம இலத்தலை கொட்டுற மாதிரி இவங்க முடி கொட்டிகிட்டே இருக்கணும்.
ம். மற்ற விலங்குகளுக்கு இல்லாத சிறப்பு வந்து குதிரைக்கு என்ன இருக்கு?
இவங்க வந்து படுத்து தூங்க மாட்டாங்க. மெயினாக நம்ம எந்த நேரம் வேணாலும் யூஸ் பண்ணி ரைடிங் கொண்டு போகலாம், எப்போ நினைச்சாலும்.
ம்
அதனால தான் அப்போ வந்து போருக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
படுத்து தூங்குவாங்க எப்போனா நைட் ஒரு ஒரு மணி ரெண்டு மணி அளவுல ஒரு ரெண்டு ஹவர் ஒன் ஹவர்.
ம்.
இன்னொன்று ஒரு இருபது கிலோமீட்டர் போகிறாங்கன்னா ஒரு மணலில் படுக்க வச்சு பெரட்டிட்டு எழுந்து துளுத்துட்டாங்கன்னா திரும்பவும் ஃப்ரெஷ் ஆயிடுவாங்க.
மற்ற விலங்குகளுக்கு இல்லாத ஒரு சிறப்பு வந்து குதிரைக்கு வேர்க்கும் சொல்லுவாங்களே.
ஆமாண்ணா, வேர்க்கும், நல்லாவே வேர்க்கும்.
ஆ
நம்மளை விட மிச்சமாக வேர்க்கும்.
ஆ
ஆடும்போது பார்த்துருப்பீங்க, இவருக்கு பாருங்க வலிக்குன்னு இருக்கா?
ஆ
இல்லை, காஞ்சிருச்சிங்கண்ணா.
ஆ ஆ அந்த ஈரமா இருக்கு என்ன?
ஒரு ஆமாண்ணா, இது ஃபுல்லாகவே வேர்வைங்கண்ணா.
ஆ இருக்கிற விலங்குகளுக்கு வேறு.
அதே மாதிரி உமிழ் நீரும் அவ்வளோ சீக்கிரம் முழுங்காதுங்கண்ணா. குதிரை ட்ரை ஆகாது தொண்டை.
ஆ ஆ ம்.
நம்ம வந்து முழுங்கிடணும், நீங்கள் முழுங்கினாலும் ட்ரை ஆகாது. அதனால எவ்வளோ வேணாலும் ஸ்பீடு நம்ம யூஸ் பண்ணிக்கிறாங்க.
உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துக்கோங்க. நீங்க என்னென்ன தொழில் பார்த்தீங்க, ஏன் இந்த குதிரை வளர்ப்பு இந்த இதுல வந்தீங்க உள்ள?
ஆ ஆனால் நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து சாதாரண விவசாய ஃபேமிலி.
ஆ
தாத்தா காலத்துலேருந்து ஆடு மாடு இப்படி தான் இருந்தோம். நம்ம மாமா வந்து குதிரை வாங்கினார். சும்மா ஒரு ஜாதக ரீதியாக இதே அந்தியூர் தேரில் குதிரை வாங்கணும், ஒரு நாட்டு குதிரை போனி அது வாங்கினது.
ம் ம் கோணி குதிரை.
அது அப்படியே நாலோட ஒன்று மாற்றி ஒன்று அப்படியே பிடிக்க பிடிக்க நம்ம சின்ன வயசுல ஆடு மாடு கோழி ஒரு தெருவில் ஒரு நாய் தெரிஞ்சோட பிடிச்சிட்டு போயிடும் வீட்டுக்கு.
ம் ம்
ஸ்கூல் படிச்சு வீட்டுக்கு போகும்போது ரொம்ப அப்டேட் ஆகிறதுனால குதிரையை வாங்கினோம்.
ம்.
சும்மா ரைடு ஓட்டிகிட்டு இருந்தோம். இப்போ எனக்கு பிஸ்னஸாகவே பண்ண ஆரம்பிச்சோம்.
இந்த குதிரைகளை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன?
இது ஃபர்ஸ்ட்டு ரோட்டில் பிடிச்சிட்டு போகும்போது ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா
ஏன்னா எல்லாமே அதிகம், பராமரிப்பு செலவு அதிகம். அதனால என்ன வருமானம் வரும்னு தெரியாது. இப்போ மாடுனா டக்குன்னு காளைக்கு ஜல்லிக்கட்டு கூட்டுக்கலாம், பொலி கூட்டுக்கலாம், ப பசுமாடு பால் கறந்துக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆமாண்ணா.
இது பராமரிப்பே ரொம்ப அதிகம் சொல்றாங்களே குதிரையை.
ஆனால் குதிரை வளர்ப்புங்கிறது என்னன்னா எல்லாரும் பண்ண முடியாத ஒரு வேலைங்கண்ணா.
ம் ம்
ஒன்று, நூறு பேர்த்துல நம்ம ஒரு ஆள் தனியாக தெரியும், அது ஒரு பெரிய கெத்துங்கண்ணா.
ம் ம்.
ஆடி காரில் போகிறவங்க கூட நம்ம குதிரையில போகும்போது நின்று நம்ம பார்ப்பாங்க.
அவரே பார்த்து. ம். ஆ
ஏன்னா கோடிக்கணக்கான காரில் போகிறவங்க கூட குதிரை ஒரு அஞ்சு லட்ச ரூபா குதிரையில போகும்போது நின்று பார்ப்பாங்க.
ம்
அது நமக்கு ஒரு மாதிரி இதாக இருக்கும்.
ம்
இன்னொன்று, அந்த குதிரையில உட்காந்து ஓட்டு போகும்போது நம்மளே ஒரு ராஜா மாதிரி நமக்கு தோணுங்கண்ணா.
ம் ம்.
அதனால நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். இன்னைக்கு அதே நாளடைவில் இன்னைக்கு தொழிலாக மாற்றிக்கிட்டோம். ஓ
தொழில்னா என்ன? இதை வச்சு என்ன பண்றீங்க? இப்போ டான்ஸ் ஆட வச்சீங்க, இதை வச்சு என்ன ஒரு பிசினஸ்?
ஏன்னா இப்போ இவங்களை வச்சு ஆமாண்ணா, இது வந்து முன்ன கோயில் திருவிழாக்கள் வந்து குதிரை வந்து வரணும்ண்ணா. ஏன்னா இது அஸ்வலட்சுமி குதிரை.
ம்
ஒரு நார்மலாக ஒரு கும்பாபிஷேகத்துக்கு இப்போ ஒரு நாட்டு குதிரையாவது போகணும். நார்மலாக போன இடத்துல இப்போ டான்ஸ் குதிரைன்னு அறிமுகம் ஆச்சு.
ம்
மெயினாக ஆவணம், நெய்வேலி, இப்போ அவங்கெல்லாம் வந்து ஃபுல்லாக குதிரைக்காரங்கண்ணா.
ம்
அங்கெல்லாம் அவங்கள இதெல்லாம் பார்த்து நமக்கு ஒரு ஆசை வந்து நம்மளும் பண்ணலான்னு ஆரம்பிச்சது இந்த டான்ஸ் குதிரைங்கண்ணா.
ம்
இப்போ ஒரு திருவிழாக்கள் வந்து இவங்க போய் ஆடும்போது இன்னும் கூட்டம் சேரும், விரும்பி பார்ப்பாங்க.
ம்.
அது இன்னைக்கு நமக்கு ஒரு பிஸ்னஸாகவே ஆயிடுச்சுங்கண்ணா.
இந்த அஞ்சு குதிரையை வச்சிருக்கிறீங்க, இதோட காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் என்ன பராமரிப்பு, என்னென்ன தீவனங்கள் கொடுக்குறீங்க?
சரிங்க.
ஆனால் காலையில் எழுந்ததும் ஒரு ஏழு மணிக்குங்கண்ணா, அதாவது ரெண்டு செட்டுங்கண்ணா, மண் தூங்குறதுக்கு மணல்.
ம் ம்
பகலில் நிற்கும் போது மேட்டில் தான் நிற்பாங்க, இந்த மேட் மாதிரி போட்டு தான் நிற்க வைப்பாங்க. அந்த செட்டுக்கு போனது ஃபஸ்ட்டு குதிரை க்ளீன் பண்ணுவாங்க.
ம் ஆமாம்.
கரார் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கரார் போட்டு க்ளீன் பண்ணிட்டு ஃபேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு காலெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஃபுட்டுங்கண்ணா.
ம் ம் ம்
ஃபுட்டு பார்த்தீங்களா ஓட்ஸு, கோதுமை, நம்ம கொள்ளு, பூசா தவிடு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுப்போங்க.
ம்
அது சாப்பிட்ட உடனே தண்ணி தண்ணி குடிக்க வைக்கணும்.
ம்
மெயினாக காலைல வாக் பண்ணணும். குதிரையை வச்சிருக்கோங்க எல்லாருமே ஒரு ஒரு கிலோமீட்டர்னாச்சும் வாக் போயிட்டு வரணுங்க.
ம்
வாக் போயிட்டு வந்து இந்த நான் சொன்ன பேசி இதெல்லாம் பண்ணிட்டு ஃபுட்டு கொடுக்கணுங்க. ஒரு ஃபுட்டுக்கு ஒரு ஃபுட்டுக்கு இடையில ஒன் ஹவர் டைம் கொடுக்கணுங்க. நம்ம மாட்டி போகிற மாதிரி ஒட்டுக்கா வாரி போட்டுட்டு போயிடலாம்னா ஸ்டமக் பெயின், காலிக்குன்னு சொல்லி நோய்ங்கிறது இருக்கிறதுல பெரிய ஒரு நோய் குதிரைக்கு வயிற்று வலி தான்.
ஆ
ஒரு மூணு ஹவர்ல குதிரை இறந்து போயிருங்கண்ணா வயிற்று வலி.
வயிற்று வலினால அது என்ன காரணம்?
அதான் நான் ஜீரணம் ஆகாது.
ம்
அது ஜீரணம் ஆகலும் போது படுத்து பெரளுவாங்க வலி தாங்க முடியாம. அப்போ வந்து குடல் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும்னா அந்த குடல் ரெண்டும் மிக்சிங் முறுக்கிரும்.
ம்
முறுக்கிட்டு தான் லத்தி வந்து மூக்கு வழியா வெளியே தள்ளிடும். அதனால குதிரை உடனே இறந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
நீங்க சொல்றதை பார்த்தா சாதாரண ஆட்கள் வளர்க்க முடியாது உங்களுக்கு, விவரம் தெரியாதவங்க.
ஆனால் முடியாதுங்கண்ணா, கண்டிப்பாக முடியாது.
ம் சரி, இப்போ புதுசாக ஒரு ஆள் எனக்கு குதிரை வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, அவங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சிருக்கணும், எப்போ எந்த குதிரையை வாங்கி வளர்க்கலாம்?
சரிங்க. நார்மலாக மொதல் குதிரை புதுசாக வாங்குறீங்க, நாட்டு குதிரை தான் வாங்கணும்.
ம்
பொருளாதார ரீதியாக கம்மிங்கண்ணா, ரேட்டு கம்மி.
ஆ இல்லை, நாட்டு குதிரையிலே நிறைய வகைகள் சொல்றாங்களே, மட்டை குதிரைங்க, நாடி.
இந்த நாட்டு குதிரை ஆனால் போனி ஒன்றுங்கண்ணா, நார்மல் நாட்டு குதிரை ஒன்று, ரெண்டு தான்.
ம் ஆ
அதில் வந்து கலர் வேரியன்ஸ் தான் வந்து நேம் மாறும்.
ம்
சஞ்சாப்பு, நொக்கரா, காட்டுவா, இது அப்ளாக்குன்னு மாறும்.
ம்
அந்த குதிரை வாங்கி வளர்த்தும் போது அதோட இது தெரிஞ்சுக்கலாம், பெரிய இழப்பு வராது.
ம்
அதுக்கு கற்றுக்கிட்டு அப்புறம் பெரிய குதிரைக்கு வரலாங்கண்ணா. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, எடுத்து ஸ்டார்டிங் பெரிய குதிரை வாங்கணும் பண்ணணும்னு சொல்லி தோரணையாக இருக்குன்னா ஒன்று அதுவும் இறந்து போயிடுது, உங்களுக்கும் நஷ்டம், மன கஷ்டம், இந்த பண ரீதியாக கஷ்டம்.
ம் பார்க்குறதுக்கு இதானே தோரணையா இருக்கு, மன கஷ்டமா இருக்கு. ம் ஆ
அந்த தொழில் அவங்க அதோடய விட்டுருவாங்க.
இல்லை, இதுக்கு எதுவும் ஜாதகம் எதுவும் பார்க்க வேண்டியிருக்கா? எப்படி நமக்கு அந்த ராசி இருக்கான்னு?
ஆனால் அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்கண்ணா.
இல்லை, ஆ
நம்ம தமிழ்நாட்டில் வந்து இது ஒரு இதாக கொண்டு வந்துட்டாங்க, திணிச்சிட்டாங்க.
நிறைய பேர் இதை வந்து ஜாதக ரீதியா டச்சப் பண்ணி எல்லாம் வச்சிருக்கிறாங்க.
ஆஹ் அது அதான் நான் இப்போ நம்ம என்ன பண்றோம்னா நிறைய ஜாதகம் பார்த்தா பொண்ணே பார்க்குறோம். லவ் பண்ணி கூட்டுது, நானும் லவ் மேரேஜுங்கண்ணா, எந்த ஜாதகமுமே பார்க்கல, நல்லா தான் இருக்கும்.
ஆ
அது இப்போ இன்னைக்கு சுழி பார்த்து தான் குதிரை வாங்கணும் நம்ம ஆளுங்க பண்ணதான்.
ம்
இதே நார்த் இந்தியாவில் அப்படி ஒண்ணுமே இல்லைங்க. அவன்கிட்ட போய் சுழி கேட்டால் சிரிக்கிறான்.
ம்
குதிரைக்கு மெயினுக்கு நாலு கால் நல்லா இருக்கா, கண்ணு நல்லா இருக்கா, குதிரை ஆக்டிவா இருக்கா, அதை தான் பார்க்கணும். இப்போ என்னன்னா நம்ம தமிழ்நாட்டில் குதிரை வரும்போது நம்ம விற்கும் போது அந்த சுழியில நம்ம தேங்கி நிற்கிறோம்.
ம் ம்
சுழி சுத்தமாக தான் எடுத்த வாரத்து கேட்பாங்க. அந்த குதிரை இவ்வளோ நேரம் ஆடுச்சுங்கன்னா நம்ம மக்கள் வந்து குதிரை ஆடுறதான் பாக்குறாங்க.
ம் ஆமா.
குதிரை சுழி வேணா பார்த்தாங்க ஒன்றும் இல்லை.
ஆனா தனக்குன்னு வரச்சுல நின்னுக்கிறாங்கல்ல.
ஆஹ் அது பயம்னா பயம் காட்டுறது.
ஆ ஆ
ஒரு ஜாதகாரன் வருவான் வெளியே உடுக்கூட ஆட்டிட்டு உனக்கு கெட்ட காலம் வரப்போது நல்ல காலம் வரும் அவனை நம்புறாங்க.
ம்
எடுத்து பண்ணி ஒருத்தனை நல்லா இருக்கணும் பார்த்தா அவங்க வாங்கி பண்ணலாம். எங்களுக்கெல்லாம் சொல்லி தப்பு இருக்குண்ணே, நல்லா சொல்லி தப்பு குதிரை வச்சிருக்கேன்.
ம்
நம்ம நல்லா தான் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம்.
பயந்துக்க வேணாம்னு சொல்ல வரணும் வைங்களேன்.
ஆ.
இதனால பயந்துக்க வேணாம், வாங்கி வரணும்.
குதிரைக்கும் மனிதருக்கும் உள்ள பாண்டிங்கை சொல்லுங்க, உறவு. ஏன்னா மற்ற விலங்குகளோட குதிரைகள் ரொம்ப அட்டாச்மெண்டா இருக்கும்.
ஆனா நம்ம தமிழ்நாட்டுல மெயினா காளை மாடு நம்ம கூட பிறந்த மாதிரி. ஏன்னா நாங்களும் காளை மாடு வச்சிருக்கோம், தம்பிங்க எல்லாமே வச்சிருக்கோம்.
ம்.
அவங்கள விடவே இவங்க வந்து இன்னும் நம்ம கூட ரொம்ப க்ளோஸ் ஆயிடுவாங்கண்ணா.
ம்.
குதிரை வச்சுட்டா அவங்க எனக்கு தெரிஞ்சு குதிரை இல்லாம இருக்க முடியாது. எங்களுக்கு சாப்பாடு இல்லை கூட காலையில தம்பிங்க ஏன்ட்ட மெயினாக திட்டு வரது தான் வாங்குவானுங்க.
ம்.
என்னடா பண்ணீங்க தீனி வைக்கலையே, நேற்று கூட நைட்டு கூட நடந்துச்சுன்னு ஏன் அவ்வளோ லேட் ஆகி போச்சுன்னு.
ம்.
மற்றபடி நாங்கள் சாப்பிட்டோமா நீ சாப்பிட்டு அதெல்லாம் கூட கேட்டுக்க மாட்டோம். அந்த அளவுக்கு அது மேலே எங்களுக்கு ஒரு ஆர்வம், அந்த ஒரு ஈர்ப்புங்கண்ணா குதிரை மேலே.
ம்.
இவங்க எல்லாமே பார்த்தீங்களா அந்த குதிரையோட மேலே தான் வந்து நின்றுட்டு உட்காந்துருக்காங்க.
ஆ. ம்.
எல்லாம் ஸ்கூல் போகிறோம், காலேஜ் போகிறோம், வேலைக்கு போகிறோம், எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் அஞ்சு ஆறு நாள் நிற்கிறோம்னா அந்த குதிரை பைத்தியங்கண்ணா. நம்ம
குதிரை வந்து மற்ற விலங்குகள் பராமரிக்கிறதோட ரொம்ப பராமரிப்பு இருக்கு அப்படிங்காங்க. ஏன்னா பல்லு பராமரிப்பு, முடி பராமரிப்பு, தோல் பராமரிப்பு, கால் குழம்புகள் பராமரிப்பு, அந்த மாதிரி பராமரிப்புகளை பற்றி சொல்லுங்க.
ஆனால் பராமரிப்பு வந்து நார்மலுங்கண்ணா, ஒன்றும் ரொம்ப ஒன்றும் அவ்வளோ இதெல்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை.
ம். ஆ.
நீங்கள் ஒவ்வொரு ஃபுட்டு மாறும்போது டிசீஸ் வருங்கண்ணா, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம். ஏன்னா கொஞ்சம் வேர்வை வந்துட்டாலே உடனே போய் நல்ல தண்ணி ஊற்றி ஆ அந்த இதை வடிச்சு எடுத்துடணும் அப்படிங்கிறாங்க.
இல்லைண்ணா அது தப்பு. வேர்வை வந்துட்டா முதல் இல்லைண்ணா நம்ம அப்படிலாம் இல்லை.
ம். ம்.
வேர்வை வந்தால் தொடச்சுமா அவங்க கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அது ஒன்று.
ம். ம்.
நம்ம வேர்வை வந்தாலும் அப்படியே இருக்கிற இப்போ ரெகுலராக பொதி சுமக்கிற குதிரைலாம் எங்கண்ணா துடைக்க போகிறாங்க?
ம்.
காலையில் வண்டி மாட்டிட்டு போவோம், பழனி சைட்லாம் பார்த்துருப்பீங்க, ஈவினிங் தான் வீட்டுக்கு வரும்.
ம்.
அவங்க துடைப்பாங்களா குதிரையை ஓட்டுவாங்களா?
ஆனா நாட்டு குதிரைக்கு இதெல்லாம் இல்லை, இந்த மாதிரி பெரிய குதிரைகளுக்கு சொல்றாங்க.
ஆனால் இதுக்கும் அப்படிதாண்ணா.
ம்.
இப்போ பீஜாப்பூர் நம்ம சீரடி சாய்பாபா கோயில்லாம் இங்கே நம்ம நாட்டு குதிரை யூஸ் பண்ணுற மாதிரி அங்கே பண்ணுறாங்க. ஒன்று
இந்த சாரட்டு வண்டி கொண்டு போனா முப்பதாயிரம், ரெண்டு குதிரை மட்டும் டான்ஸ் ஆடுற கொண்டு போனா இருபதாயிரம்.
ஆமாம் இருபதாயிரம்
இது போக மாவட்டம் ஒரு பத்து கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி போகச்சுல டிரான்ஸ்போர்ட் மட்டும் சார்ஜ்.
டிரான்ஸ்போர்ட் மட்டும் மட்டும் மாறுங்கண்ணா, வேற எதுவும் எக்ஸ்ட்ரா நான் கேட்க மாட்டேன். அதான்
சின்ன குதிரையில இருந்து பெரிய குதிரை வாங்குற வரைக்கும் சுழியில தான் குறியா நிற்கிறாங்க.
கண்டிப்பாண்ணா.
அது என்னென்ன சுழிகள் ஒரு குதிரைக்கு மொத்தமா என்னென்ன சுழிகள் இருக்கும், எந்த சுழிகள் பார்த்து வாங்க.
ஆனால் மெயினாக நெ நெத்தி சொல்லிங்கண்ணா ஃபஸ்ட்டு.
ம்.
இது வந்து முக்கன்னு சொல்லுவோம்.
முக்கன். ம். ஆ.
முக்கன் அதாவது ரெண்டு கண்ணுக்கு இதில் இருக்கு.
மத்தியில.
இது வந்து நல்லா இருக்கணும், இங்கே இருக்கணும்னா இது தப்புக்கு சேராது.
ஆ. சரி. ம்.
இந்த முக்கண்ணுக்கு கீழே போயிட்டா தப்பு சொல்லிங்கண்ணா. ஏன்னா முகமே இதுதான், வாசப்படியே இதுதான், தவமணின்னு சொல்லுவோம்.
பார்க்கறது தானே. ம். ம்.
ராஜா சுழி இதுலேயே ரெண்டு வருங்க.
ம். ம்.
ராஜா மந்திரி அது இன்னும் ரொம்ப இதாக இருக்கும்.
ம்.
அது பதினோரு சுழிக்கு சேரும். இவர் வந்து பத்து சுழி.
ம். பத்து சுழி மொத்தம் வந்து குதிரையில வந்து பதினோரு சுழியா?
ஆமாண்ணா, இன்னும் நிறைய இருக்குண்ணா.
ம். ம்.
இது இந்த தோப்ரா சுழின்னு இங்கே ரெண்டு வருங்கண்ணா.
ஆ, நாடிக்கு கீழே. ஆ.
நாடி கீழே இந்த இடத்துல வரும் தோப்ரா சுழிங்கண்ணா.
தோப்ரா. ஆ. ம்.
இங்க டபுளா இந்த இடத்துல வந்தா அதை கண்டான்னு சொல்லுவாங்க, பூ கண்டா, அது வாங்கலாம்.
ம். ம்.
இங்க வந்தா மண்ணை குத்து மண்ணை புடின்னு சொல்லுவாங்க, அதுவும் வாங்கக்கூடாது.
ம். ம். ம்.
இந்த ஜோடி விலங்குன்னு சொல்லுவாங்க, காலில் வரும் இந்த இடத்துல வரும்.
ஆ, விலங்கு சுழிம்பாங்க.
ஆமாண்ணா,
அது முன்காலில் இருக்கா பின்காலில் வந்து?
ரெண்டுக்கு முன்கால் விலங்கு புறங்கால் விலங்கு.
ஆ, முன் விலங்கு பின் விலங்கு.
ஒரு கால் விலங்குறத கூட வாங்கிடலாம், ஜோடி கால் வந்தா வாங்கிடலாம், ஒரு ஓகேன்னு சொல்லி வாங்கிக்குவாங்க.
ஆ. ம்.
ஆனா ஒத்த கால் விலங்கு வாங்கவே மாட்டாங்க.
ம்.
இது இது மட்டும் மெயினுங்கண்ணா.
சரி.
கீழே வந்து ஒரு சுழி வருங்க.
ம்.
அந்த சுழி வந்து இங்க இங்க ரெண்டு வருங்கண்ணா.
ம்.
அது சரி நேம் தெரியல.
சரி.
அது பின்னாடி தொடையில வந்து ரெண்டு சுழி வருங்க, தொடநாகம் அப்படிம்பாங்க.
ம் ம்
அது வந்து தொடநாகம் இருக்கிற சுழி என்னன்னா சுத்தபத்தமா இருக்கணும்.
ம் ம்.
செப்பல் போட்டு குதிரைட்டு போகக்கூடாது. ஒரு வீட்டுல இருந்துட்டு நம்ம உள்ள போகக்கூடாது. ஒரு கெட்ட காரியத்துக்கு போனா போகக்கூடாது. நம்ம சாமி கிட்ட நாகத்துக்கிட்ட எப்படி இருக்கோ அப்படி.
ஓ, அந்த மாதிரி.
ஆமா.
எந்த சுழி இருந்தா மக்கள் யோசிப்பாங்க, இந்த சுழி அப்ப எனக்கு
ஆனா நெத்தி சுழி இறக்க இருந்தா வாங்க மாட்டாங்க.
ம், அந்த சுழி வந்து கீழே இறங்கினா ம்
கீழே இறங்கினா வாங்க மாட்டாங்க. இங்க உள்ள வர சுழி மண்ணப்படி இருந்தா வாங்க மாட்டாங்க.
ம்
கால் விலங்கு இருந்தா கிட்ட கூட போக மாட்டாங்க, பயந்துக்குவாங்க.
ம்
கால் விலங்கு இருந்தா அந்த குதிரை வாங்குறவங்களுக்கு விலங்கு கேஸ் ஆகும்.
கேஸ் ஆகும்.
அந்த மாதிரி ஒரு இது அதுங்கண்ணா.
சரி
இந்த சுழி மாறி போனாலும் வாங்க மாட்டாங்க.
சரி.
இங்க இதுல நாலு வரும், நான் பாட சுழின்னு சொல்லுவாங்க.
ம், பாட சொல்லியா?
ஆமாண்ணா, அது மாப்பாங்க, அது வாங்க மாட்டாங்க.
அது மாட்டுக்கும் பார்ப்பாங்க. ம்
மஸ்தகம் இல்லாத சுழி, மஸ்தகம் இல்லாம ஒரு குட்டி, அது மயானத்துல கட்டுன்னு ஒரு அர்த்தம், அதையும் வாங்க மாட்டாங்க.
ம் ம் ம்
இதெல்லாம் கரெக்டாகவும் இருக்கணும், இல்லாம இருக்கக்கூடாது.
ம். ஒரு குதிரைக்கு வந்து இந்த சுழி இருந்தா சூப்பருங்க, இந்த குதிரை பெஸ்ட் அப்படின்னு மக்கள் ரொம்ப விரும்பி வாங்குற சுழினா என்ன சுழி சொல்லுவீங்க?
ஆனா பத்து சுழி சுத்தமா இருக்கணும்.
ஒரு குதிரை வாங்கச்சுல பத்து சுழி.
பத்து சுழி சுத்தமா இருக்கணும்.
ஆ.
சுத்தமா இருக்கணும்னா நான் சொன்ன மாதிரி இடம்லாம் மாறி இருக்கக்கூடாது.
ம்
அந்தந்த ஸ்பா ஸ்பாட்ல கரெக்டா இருக்கணும்.
ம்.
நெத்தி டாப்ல இருக்கானா, கண்ணுக்கு மேல இருக்கு.
இருக்கு. ம்
ராஜா சுழிங்க.
ம்
இது இங்க இறங்கி வந்துட்டாலும் கல்ரடின்னு சொல்லிடுவாங்க, அதுவும் வாங்கக்கூடாது.
ம்
இது கரெக்டாக ஸ்தானத்துல இருக்கும்.
ம்
இந்த மஸ்தகம் கரெக்டா இருக்கும். பின்னாடி இந்த காலில் இங்க வரும் லத்தி மாணிக்கம் இல்லைன்னா சிந்தாமணின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த இவருக்கு வந்து எல்லா சுழியுமே சுத்தம்
பொருத்தமா இருக்கு. இந்த சுழிலாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கா? தேவையில்லையா?
தேவை இல்லைங்க.
ம்.
ஏன்னா நாங்கள் எல்லா சுழியுமே வச்சிருக்கோம்.
ஆ.
மெயினுங்கன்னா ஒரு பத்து குதிரை
பா பா.
ஒரு பத்து குதிரை பதினஞ்சு குதிரை கட்டுத்தரைக்கு வந்துட்டு போயிட்டா அந்த கட்டுத்தரைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
இன்னொன்று அப்படியும் எனக்கு பயமா இருக்கு, நான் நாலு குதிரை வளர்த்துறேன்னா ஒரு குதிரை இந்த மாதிரி எல்லா சுழியும் வச்சுக்கிறாங்க.
ம்
ஆனா நாங்கள் எப்படினாலும் மாற்றி வச்சுக்கிறோம். அந்த மாதிரி பத்து சுழி இருக்கக்குள்ள வேற சுழி இருந்தா அது வந்து பாதிக்காதுன்னு ஒரு இது இருக்கு.
ம்.
ஒரு நாட்டு குதிரை கூட பத்து சுழியில கம்மி பட்ஜெட்ல வாங்கி வீட்டில் வச்சுட்டோமா, இவங்கள மாதிரி பெரிய குதிரை சுழி தப்பா வாங்கி வச்சுக்கிறாங்க.
சரி, நான் பேசிக்காக நான் ஒரு குதிரை வாங்கணும், குறைஞ்ச விலையில எனக்கு ஒரு இந்த அமௌண்ட்டுக்குள்ள வாங்கிடலாம் அப்படின்னா ஒரு என்ன அமௌண்ட் சொல்லுவீங்க? ஒரு நாட்டு குதிரை, போனி குதிரை.
ஆனா போனி குதிரை ஐயாயிரம் ரூபாயிலேருந்து சந்தையில இருக்குண்ணா.
ம்.
ஐயாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பது லட்ச ரூபா வரலும் இந்த தேர் கடையில் இப்போ வந்திருக்கு.
இல்ல அது நீங்க சொல்ற ஐயாயிரம் ரூபாய்க்கு அந்த குதிரை மேல ஏறலாமா எப்படி?
ஆனா இல்லைண்ணா, சும்மா கூட்டு போய்க்கலாம்.
குதிரைன்னு வச்சுக்கலாம், ரேக்கலால வச்சுக்கலாம்.
வண்டி பூட்டி ரேக்கலாம், அந்த வீல் சக்கரம் இந்த வீல் போடுறாங்களே டயரு, அதை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்.
இவங்களோட அவங்க கடுமையா உழைப்பாங்க.
அந்த குதிரையோட குழம்பு பராமரிப்பை பத்தி சொல்லுங்க. வாவ், இது வந்து சொல்ல சொல் பேச்சு கேக்கு.
சொன்னாலே கொடுப்பாங்கண்ணா.
ஆ.
இன்னொன்று குதிரைக்கு லாடு அடிக்கக்குள்ள படுக்க வச்சு அடிக்க முடியும். மாடு அடிக்க பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி நிக்க வச்சு தான் அடிக்க முடியும்.
ஆமா ஆமா, படுக்க வச்சு அடிப்பாங்க.
இதை ஃபர்ஸ்ட் ட்ரைன் பண்ணணும்.
ம் ம்
நம்ம கேட்டால் கால் கொடுக்கறது இதெல்லாம் பண்ணணும்னா இதான லாடம்.
ம் ம்.
டெய்லியுமே இந்த மண்ணை வந்து க்ளீன் பண்ணணும் இந்த ப்ரெஷ் ஆளுங்க.
டெய்லி பண்ணிடணும்.
டெய்லிங்க.
ம்
இது வந்து பிள்ளை குழம்பும்பாங்க.
ம் ம்
இந்த குழம்பு வந்து சீக்கிரமாக வந்து சீ பிடிக்கிறதுக்கும் புழு வைக்கிறதுக்கும் உடனே ஒத்து போயிடும்.
ம் ம்
அதனால இந்த இடத்த க்ளீனாகவே நம்ம வச்சுக்கணும்.
சரி
இது ஓகேனா இந்த அளவு கூட மண்ணெல்லாம் பார்த்துக்க முடியாது.
சரி.
ஓகே, நான் மண் அடிச்சு இப்படி நின்றுணும் ஃபுல்லாக.
ம் ம்
மூடி இருக்கும்போது அப்படியே விட்ட வந்து அந்த உள்ள ஹீட்டில் புழு வச்சிரும்.
ம்
ரெண்டாவது இந்த லாடை வந்து ஃபுல்லாக தேஞ்சிரும். இது வந்து இவ்வளோ திக்னஸ் இருக்குங்களா?
இது எவ்வளோ நாளைக்கு ஒரு திருப்ப நம்ம?
ஆனால் நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து.
ம்
யூஸ் பண்ணாமே வீட்லயே நிற்கிது லாடை அடிச்சுன்னா ரெண்டரை மாதம் வரலும் நல்லா இருக்கும். அதுக்கு மேலே இந்த குழம்பு வளர ஆரம்பிச்சிடும்.
சரி சரி.
ரொம்ப குழம்பு வளர்ந்துட்டாலும் குதிரை வந்து தட்டும்னு நடக்கும்போது இந்த லாடை இல்லாமல் நடந்துட்டாலும் தேஞ்சு போயிட்டு ரத்தம் வந்துடும், காலே போயிடும்.
ம் ம்
இதை மெயினாக நம்ம கரெக்டாக பார்த்தே ஆகணும்.
ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு திருப்ப நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாண்ணா, மோஸ்ட்லி முடியலனாலும் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் வச்சோம். இல்லையே நல்லா தார் ரோட்டில் வாக்கு பிடிச்ச வேகமாக ஓடும்போது கொட்டிடும்.
ம்
அப்போ ப்ரெஷ் வச்சு க்ளீன் பண்ணிட்டு தண்ணி அடிச்சு விட்டுருவோம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு எங்களுக்கும் குதிரை வளர்க்கணும் இல்லை வாங்கி தர முடியுமா அப்படின்னு கேட்காங்கன்னா செய்யலாமா?
கண்டிப்பாக செய்யலாங்கண்ணா, கண்டிப்பாக வாங்கி தரலாம்.
ம் ம் இல்லை அந்த டீட்டெயில் கேட்டாலும் குதிரைகள் வளர்க்குறத பற்றியோ இல்லை எப்படி வாங்கி பராமரிக்கிறத பற்றியோ.
ஆனால் கண்டிப்பாக நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம் எல்லாத்துட்டையும்.
ம்
ஏன்னா பின்னாடி ஜென்ரேஷன்லாம் வந்து அவங்க அதெல்லாம் ஒரு ஏதோ ஒரு பொக்கிஷம் மாதிரி வச்சுருந்துருக்காங்க.
ம்
இப்போ எனக்கெல்லாம் ஒருத்தவங்க சொல்லி கொடுக்கும் தான் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கேன்.
ம்
இப்போ நம்ம அதெல்லாம் இன்னும் நாலு பேர்த்த சொல்லும்போது நமக்கு இல்லைங்குள்ள அவங்க வந்து செய்வாங்க அதை. இப்போ என்னோட இது போகணும்னா அந்த தொழிலே எல்லாம் போயிடும்.
ம்
எனக்கு நான் பார்த்த ஒரு மாடல்ஸ் நிறைய பேர் இருக்காங்கன்னா அவங்களாம் நான் கேட்கும்போது சொல்லி கொடுத்தாங்க.
ம்
இல்லை நிறைய பேர் இதை சொல்லாமல் மறைச்சிங்களும் இருக்காங்க, செட்டுக்குள்ளே விடாதவங்க கூட இருக்காங்க.
ஆமாம்.
குதிரை பார்க்குறேன்னு போகும்போது என்னால் வளைச்சி கூட அனுப்பியிருக்காங்க.
ம்
அதெல்லாம் பார்க்கக்கூடாது, வெளியிலேருந்து வந்திருக்கு.
ம்
இப்போ இன்னைக்கு நம்ம வந்து மகாராஷ்டிரா இல்லைங்களா, பஞ்சாப்ல போய் குதிரை எடுத்துகிட்டு வரோம்.
சரி, நான் உங்கள் செல் நம்பர் மட்டும் சொல்லிடுங்க.
என்னோட செல் நம்பர் வந்து seven four zero triple one three triple டூங்க two.
Seven four zero triple one three triple two. ஆனால் இப்போ எல்லாரும் ஆசைப்பட்டு குதிரைகளை வாங்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆமாண்ணா, நான் குதிரை வாங்கணும்னு ஆசைப்பட்டால் மட்டும் போதாதுண்ணா.
ம் ம்
ஃபஸ்ட்டு குதிரை வளர்க்க கற்றுக்கணும், இவங்களை மெயின்டைன் பண்ணணும் நீட்டாக.
ம் ம்
ஏன்னா இவங்களுக்கும் எல்லா ஒரு இது இருக்குண்ணா, பசிக்கும் வலிக்கும் எல்லாமே இருக்குது.
ம்
அவங்கள முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்
புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அவங்களை வாங்கி நல்லபடியாக வளர்த்தணும். யாராக இருந்தாலும் இன்னும் இவங்களை வந்து நாட்டு மருந்து, இங்கிலீஷ் மெடிசன் நிறைய இருக்குண்ணா.
ம் ம்
அதெல்லாம் இங்கே எங்களை மாதிரி ஒரு குதிரை வச்சிருக்கிற அவங்களோட கன்சல்ட் பண்ணி மோஸ்ட்லி கற்றுக்கிட்டு முடிஞ்சால் கூட ஒரு மாதம் ரெண்டு மாதம் குதிரையோட இருந்துட்டு அப்புறமா குதிரை வாங்கணும்.
ம்
ஏன்னா இன்னைக்கு ஒரு வியாபாரி என்ன பண்ணுவாங்க, தப்பு சொல்லலைங்கன்னா ஒரு பொருளை விற்க தான் பார்ப்பாங்க.
ஆமாம்.
எல்லாம் எடுத்து அவன் பத்து குதிரை விற்றாகணும், அப்போ விற்றுருவாங்க. வாங்கிட்டு போறீங்க நீங்கள் என்ன பண்ணணும், தெரியாமல் கொண்டு போய் வச்சு அதை அதை பண்ணி இதை பண்ணி அதை வீணாக்கிறத நல்லபடியாக கற்றுக்கிட்டு வாங்கி பண்ணுறது பெஸ்ட்டு என்னை பொறுத்தவரையிலுங்கண்ணா.
நம்ம கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் எந்த விதமான மறைமுகமும் இல்லாம வெளிப்படையா ஓப்பனா சொல்லிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து தொழில் ரகசியம் அப்படிம்பாங்க, அந்த ரகசியத்தெல்லாம் இல்லாம நம்ம கேட்ட கேள்விகள் அனைத்துக்கும் அருமையா பதில் சொல்லிட்டாங்க. ரொம்ப நன்றி. நான் உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி.
நான் டைம் கிடைச்சா இன்னொரு நம்ம சந்திக்கலாம்.
கண்டிப்பாக.